ஹாய் மக்களே, வாங்க. எப்படி இப்போ நம்ம மீன் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் கழுவி வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுக்கிறேங்க. காரம் தேவையான அளவு வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. புளி தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் சாந்து அரைச்சி போட்டுக்கோங்க. அது கூட புளியை நல்லா கரைச்சி நல்லா கெட்டி பதத்தில் கரைச்சிக்கோணுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சி அந்த தேங்காய் கூட ஊற்றிருங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுது கூட ஊற்றிருங்க. நல்லா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் காரம் பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு நம்ம கழுவி வச்சுக்கிற மீனை அதில் போட்டு நல்லா பெசரி வச்சிடலாங்க. போட்டு கொஞ்ச நேரம் ஊறணுங்க மீன். அதில் ஒரு கால் மணி நேரம் ஊறட்டுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல் வச்சு மீனை ஃப்ரை பண்ணிடலாங்க. எண்ணெய் விட்டு அதில் மீனை போட்டு பரட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிடுங்க. சூப்பராக செம்மையாக இருக்குங்க. மிச்சம் இருக்கிற சாந்தை சின்ன வெங்காயம் நிறையா வெட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கிடுங்க. சின்ன வெங்காயம் நிறையா போட்டுக்கோங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும் சாந்துக்கு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க கூட. நல்லா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வணக்கிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கணுங்க. வணக்கிட்டு நம்ம இப்போ அந்த சாந்து மிச்சம் இருக்குது இல்லைங்களா, அந்த சாந்தை எடுத்து போட்டு எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக போட்டு அதில் வலிச்சு ஊற்றிடுங்க. சாந்தை போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா மசால் வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கத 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 கதன்னு தொக்காட்டம் ஆகணுமுங்க. நல்லா வணக்கிக்கோங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க மீன் சாந்து. நல்லா வணக்கிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. பாய் மக்களே.